வாழ்க்கையில் நாம் எப்போதும் ஒரு நேர்மறை மனப்பான்மையுடன் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்க வேண்டும். நம்மிடம் எத்தனையோ குறைகள் இருந்தாலும் அவற்றை மறந்து நம்மிடம் இருக்கும் நிறைகளைப் பற்றி அதிகமாக யோசிக்க வேண்டும். இப்படி இருப்பதன் மூலம் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கே தெரியாமல் நாம் மற்றவர்களுக்கும் ஊக்கசக்தியாக இன்ஸ்பிரேஷன் இருப்போம். நாம் சோர்வாக இருக்கும்போது திடீரென யாராவது ஒருவரிடம் பேசும்போது அவர்களிடம் இருந்து வரும் ஒரு நேர்மறை அதிர்வு, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளும் வந்து வாழ்க்கை மீது ஒரு பிடிப்பும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். ஒருவருடைய மகிழ்ச்சி கண்டிப்பாய் இன்னொருவருடைய மனதிலும் வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணும். இந்த அழகான கருத்தை அற்புதமாக இந்த கதை மூலமாக சொல்லியிருக்கிறார் ஜெயகாந்தன் அவர்கள். எழுத்தாளர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் அவர்கள் இருபதாம் நூற்றாண்டின் தனித்துவமான எழுத்தாளர்களில் ஒருவர். இவர் ஞானபீட விருது, பத்மபூஷன் விருது, சாகித்ய அகாடமி விருது போன்ற பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். ஜெயகாந்தன் அவர்களின் எழுத்துகள் மனிதாபிமானம் பற்றியும் வாழ்வின் மீதான நேசம் பற்றியும் அதிகமாக பேசும். பாதிக்கப்பட்ட அடித்தட்டு மக்களின் வலியை பாதிக்கப்படாத மேல்தட்டு மக்களின் மனதுக்குள் நேரடியாக கொண்டு போய் சேர்க்கும். அவர் ஒரு துணிச்சல் மிக்க எழுத்தாளர். எழுத்து என் ஜீவன், ஜீவனம் அல்ல என்று உரக்க சொன்னவரின் படைப்புகள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. நான் இருக்கிறேன் என்ற கதை. இது ஒரு சத்திரம் இருக்கும் ஊரில் நடக்கும் கதை. பிச்சைக்காரரின் வாழ்க்கை. அந்த சத்திரத்தில் ஒரு பிச்சைக்காரர், பெரிய வியாதிக்காரர் இருக்கிறார். அவருக்கு குணப்படுத்த முடியாத ஒரு நோய் இருக்கிறது. ஆனாலும் அவருக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கசப்பும் சலிப்பும் இல்லை. அவர் ரொம்ப நிறைவாகத்தான் இருக்கிறார். அவருக்கு ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. ஒருமுறை பகல் வேளையில் அவர் ஒரு வீட்டுக்கு பிச்சை எடுக்கச் சென்றபோது வீட்டிற்குள் இருந்து ஓடி வந்த சிறுவன் அவரை பார்த்து, சி, இவன் எதுக்கு உயிரோட இருக்கான் என்று கேட்டான். அதன் பிறகு அவருடைய முகத்தையும் உருவத்தையும் யாருக்கும் காட்ட அவருக்கு தோன்றவில்லை. அதிலிருந்து அவர் ராத்திரிதான் பிச்சை எடுக்கிறார். அவர் பகலில் பிச்சை எடுப்பதில்லை. ராத்திரி ஒருவேளை மட்டும் போய் சாப்பாடு வாங்கி அந்த சாப்பாட்டை அடுத்த நாள் மூன்று வேளைகளுக்கும் பயன்படுத்திக் கொள்கிறார். இரவு வேளையில் போகும்போது கூட தலையில் ஒரு துணியை போட்டுக்கொண்டுதான் போவார். ஒருநாள் இரவு உணவை முடித்த பிறகு அவர் வானத்தை பார்க்கிறார். அவருக்கு சப்தரிஷி மண்டலம் தெரிகிறது. பக்கத்தில் அருந்ததி நட்சத்திரம் தெரிகிறது. அருந்ததி நட்சத்திரத்தை பார்த்தால் ஆயுசு கூடும் என்று சொல்வார்களே, அப்போ இன்னும் ஆறு மாசத்துக்கு என்னுடைய ஆயுசு கட்டித்தான் என்று நினைக்கிறார். ஏரிக்கரையில் இருந்த காட்டுச் செடிகளிலிருந்து வந்த ஒரு போதையை தரும் நறுமணத்தையும் அவர் ரசிக்கிறார். ஏரிக்கரையையும் தாண்டி பார்த்தால் அங்கு ஒரு ரயில் தண்டவாளம் இருக்கிறது. சாப்பிட்டு முடித்த பிறகு தண்டவாளம் பக்கம் நடந்து போவது அவருடைய வழக்கம். அப்போது தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிகிறது. ரயிலின் ஓசையும் கேட்கிறது. ராத்திரி பன்னிரண்டு மணி ஆகிவிட்டது. ரயில்வே தண்டவாளம் வளையும் ஓரிடத்தில் வெள்ளை நிறத்தில் ஒரு உருவம் தெரிகிறது. அது இரண்டடி உயரம்தான் இருக்கும். தவழ்ந்து தவழ்ந்து போவது போல தெரிந்தது. அது ஆடுமாடா அல்லது வேறேதாவது மிருகமா என்று யோசிக்கிறார். திடீரென்று அந்த உருவம் தண்டவாளத்தின் நடுவே படுத்துக் கொள்கிறது.
என்னது இது? தற்கொலைக்காக யாராவது வந்திருக்காங்களா என்று அந்த பிச்சைக்காரர் பார்க்கிறார். ரயிலின் வெளிச்சம் நெருங்குகிறது. ரயில் வளைவில் திரும்பும்போது அந்த உருவம் சரியாக தண்டவாளத்தின் குறுக்கே படுத்திருப்பது தெளிவாகிறது. அவர் வேகமாக ஓடி சென்று தண்டவாளத்தில் படுத்திருக்கும் அந்த உருவத்தை காப்பாற்றுகிறார். அது ஒரு இளைஞன் என்பதை அறிகிறார். பிச்சைக்காரர் கேட்கிறார், வியாதி காரணமா? பசி, பட்டினி, பஞ்சமா? எதுக்காக சாக வந்திருக்கிறாய்? எழுந்திரு, இங்கே உட்கார்ந்திருக்காதே, சத்திரம் இருக்கிறது, அங்கே போய் உட்கார்லாம் வா என்று கூப்பிடுகிறார். ஆனால் அவன் எழுந்திருக்கவே இல்லை. அட, எழுந்திரு என்று சொல்கிறேன். அடுத்த ரயில் காலையில் ஆறு மணிக்குத்தான். அதுவரைக்கும் இங்கேயே உட்கார்ந்திருக்கப் போகிறாயா? வா. வாழ்க்கைனா சந்தோஷம் கஷ்டம் எல்லாம் மாறி மாறி வந்துட்டேதான் இருக்கும். அதுக்காக உயிரை விட துணிவது எப்படி என்று கேட்கிறார். அவர் மீண்டும் கூப்பிட அந்த இளைஞன் கையை நீட்டுகிறான். ஐயையோ, இவரை நாம் தொடுகிறேன் என்று அந்த பிச்சைக்காரர் பின்னால் தள்ளி நிற்கிறார். இளைஞன் தன் கையை ஊன்றி தனியாக எழும்புகிறான். அப்போதுதான் அந்த பிச்சைக்காரருக்கு தெரிகிறது, அந்த இளைஞனுக்கு இரண்டு கால்களுமே செயலற்ற நிலையில் இருக்கின்றன. பார்க்கும்போது கால் இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் அவனால் கொஞ்ச நேரத்துக்கு மேல் நிற்க முடியாது. பிச்சைக்காரர் தன் கம்பை அவனிடம் கொடுக்க அவன், வேண்டாம், உன் தோலைக் கொடு என்று கேட்டு அவருடைய தோளை பிடித்து நடக்கிறான். சத்திரத்திற்கு வந்த பிறகு இளைஞன் தனது கதையைச் சொல்லி அழுகிறான். ஒரு நாள் அம்மாவும் அவனும் பேருந்தில் ஏற வந்தார்கள். அவனுக்கு ஒழுங்காக நடக்க முடியாததால் தட்டுத்தடுமாறி பேருந்தில் ஏறினான். ஏறும்போதே நடத்துனர் கண்டக்டர், எவ்வளவு நேரம் சீக்கிரம் ஏறியா என்றார். அம்மாவின் பக்கத்தில் இவன் உட்கார்ந்தான். மேலே பார்க்கும்போதுதான் அது பெண்களுக்கான இருக்கை என்று தெரிந்தது. அப்போது ஒரு அழகான பெண் பேருந்தில் ஏறினாள். தன் ஆண்மை தன்னை வதைக்க அந்த ஆண்மையை நசுக்கிக் கொல்லும் விதமாக நடத்துனர் சொன்னார், யோ ஆம்ப்ளை, அங்க பொம்பளை நிற்கிறாள் அல்லவா, எந்திரிச்சு இடம் கொடுத்தா என்ன? அவனால் பொறுக்க முடியவில்லை. அவன் எழுந்திருத்து விட்டான். அவனது அம்மா, ஐயையோ, அவனால் எந்திருக்க முடியாது ஐயா, அவனால் நிற்க முடியாது என்று கத்துகிறார்கள். என்னால் முடியும் என்று சொல்லி எழுந்து நின்றபோது எல்லோரும் இவனையே பார்க்கிறார்கள். அம்மா சத்தம் போட்டு, ஐயா, அவன் நொண்டியா என்று சொல்கிறார்கள். எல்லோரும் இவனை ஒரு மாதிரி பரிதாபத்துடன் பார்த்தார்கள். அம்மா இவனை உட்கார சொல்லிவிட்டு அவர்கள் எழுந்து நிற்க ஆரம்பிக்கிறார்கள். உடனே அந்த பெண்ணும் அம்மா உட்கார சொல்லிவிட்டு தான் எழுந்திருத்து நின்றாள். நடத்துனர் இவனை பார்த்து, தப்பா நினைச்சுக்காதீங்க என்று சொன்னார். எல்லோரும் என்னை பார்த்த பார்வை என்னுடைய வாழ்க்கை மேலிருந்த நம்பிக்கையையே கெடுத்த மாதிரி ஆகிவிட்டது. எல்லாருக்கும் ஒரு பாரமாகத்தான் நான் இருக்கிறேன். நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்? அதனால்தான் நான் சாகரத்துக்காக வந்தேன் என்று சொல்லி மீண்டும் அழ ஆரம்பிக்கிறான். இளைஞனின் கதையை முழுவதும் கேட்ட பிச்சைக்காரர் எதுவும் பேசாமல் மனதிற்குள் நினைக்கிறார், இவனுக்கு வாழ்க்கை இருக்கு.
வயது இருக்கு. இவனுக்கு ஒரு கஷ்டம் என்றால் வருத்தப்பட உதவி செய்ய எத்தனையோ உறவுக்காரர்கள் இருக்காங்க. இவன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட இவனுடைய அம்மா இருக்காங்க. இவனை பார்த்து பரிதாபப்பட, இரக்கப்பட, அன்பு வைக்க எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. ஆனால் நான், எனக்கு யார் இருக்காங்க? நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட இந்த உலகத்தில் நான் மட்டும்தானே. எனக்கு ஒரு கஷ்டம் என்று உதவி செய்ய யாராவது இருக்காங்களா? உறவுக்காரர்கள் இருக்காங்களா? எல்லோரும் என்னை விட்டு தள்ளி போய் எவ்வளவு நாள் ஆச்சு. அது போதாது என்று இந்த தீராத வியாதி என் உடம்பில். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாம் என்னை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றுதானே நினைப்பாங்க. இவனே சாக வேண்டும் என்று நினைக்கிறான். நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறேனே. திரும்ப அந்த இளைஞனை பார்த்து, இது பாரு, நீ சாகக்கூடாது என்கிறார். இளைஞன், ஏன்? நான் எல்லாருக்குமே பாரமா இருக்கிறேன். எங்க அம்மாவுக்கு பாரமா இருக்கிறேன். என்னால்தான் எங்க அம்மாவுக்கும் என் தம்பிக்கும் சண்டை வருது. பிச்சைக்காரர், ஆமா, நீ சதா சர்வ காலமும் உங்க அம்மாவுடன் தோளில் தொற்றிக்கொண்டே போனேனா அவங்களுக்கு பாரமாத்தான் இருப்பேன். உனக்கு என்ன பிரச்சனை? கால் இல்ல, கை இருக்கு இல்ல, காலும் கையும் இல்லனா கூட பரவால்ல. ஒரு மனுஷன் வாழ்வதற்கு நல்ல மனசு இருந்தா போதும், அறிவு இருந்தா போதும். எத்தனையோ மிருகங்களை விட எவ்வளவு அறிவை மனுஷனுக்கு இருக்கு. ஒவ்வொருவரும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக சாகணும் என்று நினைச்சா இந்த உலகத்தில் மனுஷ ஜென்மமே இருக்காது. நீ ஒழுங்காக வாழ்வதற்கான ஆசையோட வாழ பழகு. கால் இல்லனாலும் பரவாயில்லை, ஊன்றுகோலை மாற்றிட்டு நீ வேகமாக போக ஆரம்பிச்சேனா கால் இருக்கிறவனை விட ஓடிட மாட்டாய். அப்புறம் உங்க அம்மா என்ன நினைப்பாங்க? என் மகனுக்கு கால் இல்லனாலும் பரவாயில்லை, அவன் சந்தோஷமா இருக்கான் என்று நினைச்சு மன மகிழ்ச்சியோட இருப்பாங்க. எப்போதுமே ஒரு சந்தோஷத்தோட வாழ்க்கையே வாழ பழகியா என்று சொல்கிறார். அவர் பேச பேச இந்த இளைஞனுடைய மனசில் ஒரு தன்னம்பிக்கை உருவாகிறது. வாழலாமே, வாழ்ந்துதான் பார்க்கலாமே என்று ஒரு ஆசை உருவாகிறது. இப்போது அந்த பிச்சைக்காரர் இளைஞனை பார்த்து திரும்பச் சொல்கிறார், உனக்கு என்னையா, என்னை மாதிரி தீராத வியாதியா என்று சொல்லும்போதே அவருடைய தொண்டையெல்லாம் அடைக்கிறது. நீ என்னமோ சொன்ன, உன்னை முதலிலே பேருந்தில் உட்காரச் சொன்னாங்க, எல்லோரும் பார்த்தாங்க, அதனால வருத்தப்பட்டாய், சாக வந்தாய். நியாயம்தான். என்னை பார், என்னை அந்த பேருந்தில் ஏற விடுவானா ஐயா? பகல் நேரத்துல நீ என் உருவத்தை பார்த்திருந்தேன்னா இவ்ளோ பக்கத்துல உட்கார்ந்து கூட பேசிட்டு இருக்க மாட்டாய். என் பக்கத்திலே கூட யாருமே வரமாட்டாங்க. இரண்டு நாளைக்கு முன்னாடி இதே ரயில்வே தண்டவாளத்துல இந்த இடத்தில் ஒரு குழந்தை விழுந்துருச்சு. ஐயையோ, குழந்தைக்கு எதுவும் ஆயிரக்கூடாதேன்னு சொல்லி பதறிப்போய் உயிரை காப்பாற்றுவதற்காக அந்த குழந்தையை என் கையால் தூக்கிட்டேன். அவங்க அம்மா என்னை பார்த்து அடிக்க வந்தாங்க. நீ ஏன் என் பிள்ளையை தூக்கினாய் என்று கோபமாக கத்துறாங்க. குழந்தையுடைய உயிரை நான் காப்பாற்றியிருக்கேன் என்ற நன்றி கூட இல்ல. என்னுடைய நோய் அந்த குழந்தைக்கு வந்திருக்க கூடாது என்றுதான் அவங்க அம்மா கவலைப்படுறாங்க. அதுதான் எல்லாரும் அப்படித்தானே நினைப்பாங்க. ஒரு தாய்க்கு பெத்த பிள்ளையுடைய உயிரை விட இந்த கொடுமையான வியாதி வந்திருக்க கூடாது என்ற நினைப்புதானே இருக்கும். அவங்களைச் சொல்லி குத்தமில்லை. இது ரொம்ப கொடுமையான வியாதி, யாருக்குமே வரக்கூடாது. ஆரம்பத்தில் என்ன சரி பண்ணலாம், இது முத்தின கேஸ், ஒன்றுமே பண்ண முடியாது. கூட இருக்கிறவர்கள்தான் ஜாக்கிரதையோடு இருக்கணும். நானே உயிரோடு இருக்கிறேன், நானே சந்தோஷமா இருக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை? இந்த இளைஞன் எதுவுமே பேசாமல் அமைதியாக கேட்டிருக்கிறான். கேட்க கேட்க அவனுக்கு நம்பிக்கை வருகிறது, ஒரு நிம்மதி வருகிறது. கூடவே அவனுக்கு தூக்கமும் வர ஆரம்பிக்கிறது. பிச்சைக்காரர், தூக்கம் வருதா? தூங்கு. இந்த தூக்கம் அது எவ்வளவு சுகம். செத்து போனா தூங்க முடியுமா? பொழுது விடிஞ்சதும் உன்னுடைய பெத்த மகாராசிக்கு பிள்ளையா போய்ச் சேரு. சும்மா எல்லாருக்கும் பாரமா இருக்கிறேன் பாரமா இருக்கிறேன் என்று இருக்காதே. இப்போ யாருடைய உதவியும் இல்லாமல் தனியாதானே சாக வந்தாய், அதே மாதிரி தனியா வாழ்ந்து காட்டு நீ என்கிறார். இளைஞனுடைய மனத்தில் ஒரு புது ஒளி வந்த மாதிரி இருந்தது. இவ்வளவு நாளும் அவ்வளவு நிம்மதியாய் அவர் தூங்கினதே இல்லை. இதுக்கு பரமா சாக வேண்டிய எண்ணமே வரக்கூடாது என்று நினைச்சிட்டு படுத்து அந்த திண்ணையில் தூங்க ஆரம்பிக்கிறார். பிச்சைக்காரர் பார்த்துட்டே இருக்கிறார். வானத்தை பார்க்கிறார். வழக்கம் போல சப்தரிஷி மண்டலம் தெரிகிறது. பக்கத்துல அருந்ததி நட்சத்திரம் தெரிகிறது. அவருக்குள்ளே சொல்லிக் கொள்கிறார், அடி செருப்பால, நீ கேட்ட கேட்டுக்கு உனக்கு இன்னும் ஆயுசு கேட்குதோ? நீ எல்லாம் உயிரோடு இருக்கவே கூடாது. அதிகாலை விடிந்ததும் இளைஞன் கண் விழித்து பார்க்கும்போது பக்கத்தில் அந்த தகர குவளை இருக்கிறது. கந்தல் கந்தலான சட்டைகள் கிடக்கிறது. ஆனால் அந்த பிச்சைக்காரர் அங்கு இல்லை. ரயில் நின்று கொண்டே இருக்கிறது. சுற்றி மக்கள் கூட்டமாக இருக்கிறார்கள். என்ன ஆச்சுன்னு தெரியாமல் இந்த இளைஞன் அங்கு போய் பார்க்கிறான். அப்போது ஒருத்தர் சொல்கிறார், ஒரு பெரு வியாதிக்காரர் இங்கே சுத்திக்கிட்டு கிடப்பானே, அவன் ரயில் முன்னாடி ராத்திரி பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டான். இவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஐயையோ, அவர் எனக்கு வாழ கற்றுக் கொடுத்தார், நான் அவருக்கு சாக கற்றுக் கொடுத்து விட்டேனா? அவர் செத்திருக்க கூடாதே. அவர் மட்டும் என்னை பார்க்காமல் இருந்திருந்தால் இப்போ உயிரோட இருந்திருப்பாரே. அவருடைய உடம்பில் இருந்தது தொத்து வியாதி இல்லவே இல்லை. என் மனத்தில் இருந்ததுதான் தொத்து வியாதி, தற்கொலை அப்படின்ற தொத்து வியாதி. அது நான் அவருக்கு கொடுத்துட்டேனே. அவர் செத்துப் போயிட்டாரா? அவர் செத்திருக்க கூடாதே என்று சொல்லி ஓவென்று அழ ஆரம்பிக்கிறான். அப்போது பக்கத்து வீட்டிலிருந்து இந்த இளைஞனின் அம்மா இவன்தான் இறந்து போய்விட்டானோ என்று நெஞ்சில் அடித்துக்கொண்டு பதறி ஓடி வருகிறார்கள். ஐயா, நான் பெத்த ராசா என்னை விட்டு போயிட்டியே என்று கத்துகிறார்கள். இளைஞன் வேக வேகமாக நடக்க முடியாத அந்த காலை வைத்து தவழ்ந்து தவழ்ந்து தன்னுடைய அம்மாவிடம் போய், அம்மா, இல்லும்மா, நான் இருக்கேம்மா என்று சொல்கிறான். அம்மாவுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. இளைஞன், நான் இருக்கேம்மா, ஆனா ஒரு வியாதிக்காரர், அவர் இறந்து போயிட்டார்மா, அவர் இறந்து போயிருக்க கூடாதுமா, அவர் இறந்து போனதுக்கு நான் தான்மா காரணம் என்று சொல்லி ஓவென்று அழுது கொண்டே இருக்கிறான். அந்த அழுகுரலோடு இந்த கதை முடிகிறது. நாம் கற்றுக்கொள்வது என்ன?
அந்த பெரிய வியாதிக்காரர் அவருடைய உடம்பில் அவ்வளவு வியாதி இருந்தாலும் சரி, அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உறவுக்காரர்கள் யாரும் இல்லை என்றாலும், வாழ்க்கைக்கான ஒரு சின்ன பிடிப்பு கூட இல்லை என்றாலுமே வாழ்க்கைய அவ்வளவு சந்தோஷமா ரசிச்சு வாழ்ந்திருக்கிறார். பார்க்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே அனுபவிக்கிறார், ரசிக்கிறார். அவர் இந்த இளைஞனுக்கு வாழ கற்றுக் கொடுத்தார். ஆனால் இந்த இளைஞன் சின்ன சின்ன விஷயத்தையும் பெரிதாக்கி வாழ்க்கையின் மீது இருந்த ஒரு அவநம்பிக்கையை இந்த வியாதிக்காரனுக்கு சொல்லிக் கொடுத்து இவருக்கு சாக கற்றுக் கொடுத்து விட்டான். நாம் நம்முடைய வாழ்க்கை மூலமாக அடுத்தவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்? யோசிப்போம். கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம VV STARS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.